எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
பருவம் எனது பாடல், பாடல் எனது ஆடல்.
பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல், கலைகள் எனது கோவில், கருணை எனது கோவில், கலைகள் எனது காதல், கலைகள் எனது கோவில்.
எனது கோவில்,
பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல், கருணை எனது கோவில், காதல் எனது காதல், கருணை எனது கோவில், காதல் எனது கலைகள்.
பாடல் எனது ஆடல், எனது காதல்.
இளமை எனது பூவாகும், இதயம் எனது தேனாகும்,
இளமை எனது ஊராகும், இளதை எனது பெயராகும்.
இதயம் எனது ஊராகும், இளமை எனது தேனாகும், மான்கள் எனது உறவாகும், மானம் எனக்கு உயிராகும், மான்கள் எனது உறவாகும், மானம் எனக்கு உயிராகும். தென்றல் என்னை தொடலாம், குளி திங்கள் என்னை சுடலாம், மலர்கள் முத்தம் தரலாம், அதில் மயக்கம் கூட வரலாம். பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல், கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல், கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல்.
பார்வையினது கோவில்.
ஆ ஓ ஓ ஆ ஆ. சின்னஞ்சிறிய கிளி பேசும், கண்ணகருக குயில் பாடும், சின்னஞ்சிறிய கிளி பேசும், கண்ணகருக குயில் பாடும், பறவை இனங்கள் துதி பாடும், பாவை எனக்கு துணையாகும், பறவை இனங்கள் துதி பாடும், பாவை எனக்கு துணையாகும். வளரும் தென்றல் வளரும், அங்கே பயணம் இங்கே தொடரும், பயணம் இங்கே தொடரும், நல்ல வாழ்வு தன்னை மலரும். பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல், கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல், கருணை எனது கோயில், கலைகள் எனது காதல்.
பாடல் எனது ஆடல்,
அண்ணே என்ன என்னை விட்டுட்டு விட்டுட்டு நீ பாட்டில் இருக்கிறது ஓடிடுற?
தங்காய் சொல்லாதம்மா, பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஐயா என்ன நீ விட்டுட்டு விட்டுட்டு எதுக்கு போற?
அப்படி சொல்லாதா திருப்பிக்கிட்டு.
அப்புறம் எப்படி சொல்றது?
அம்மா அண்ணே,
விட்டுட்டு போறேன்னு தப்பா நினைப்பாங்களா?
அண்ணே, இப்படி இப்படி இந்த இடத்துல விட்டுட்டு விட்டுட்டு போறீங்களே,
உங்க அண்ணனுக்கு எங்க போகுது பாருங்க புத்தி.
ஆமா, இந்த நான் மட்டும் ஒத்தையிலேயே தனியா நிக்கிறேன், தனியா விட்டுட்டு விட்டுட்டு போறீங்க.
இந்த இடத்துல விட்டுட்டு உடனே விட்டுட்டு போனாதான் நான் இங்க விட முடியும்.
அறிவு கட்டது அறிவு கட்ட
எங்க கொண்டு போய் எதை சேர்க்கிற?
என்னம்மா
ஆமா, இந்த பிரச்சனை உனக்கு எப்பதான் முடியும்?
அது எப்பயுமே முடியாது.
பிரச்சனை முடியாதும்மா. குடும்பம் வந்தா பிரச்சனை வரத்தேன் செய்யும். நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கார்.
சரி, உன் பிரச்சனை உன்னோட வச்சுக்க, எனக்கு தேவையே இல்லை.
போனா போதும்.
தேவையே இல்லை.
ஆமா, எதுக்கு என்ன கூப்பிட்ட?
வெள்ளிமலையில இருந்து நம்ம சித்தப்பா மையன் ஒருத்தர் வந்திருக்காரு.
வெள்ளிமலையில இருந்து வந்திருக்காரா? ஏன்னா வெள்ளி தங்கம்லாம் ரொம்ப அதிகமான விலையா இருக்கு, கொஞ்சம் கைமாத்த கேட்டுக்க வேண்டியதானே.
வாங்க, இங்க கைமாத்து கொடுப்பீங்களாங்க?
வாங்கிக்கங்க.
இந்தா வாங்கிற சொல்லு.
எவ்வளவு வேணும்?
அடே அப்பா, குடை வள்ளல் கூட இப்படி சொன்னது கிடையாது.
ஆமாங்க.
ஆமா, இப்படி வேணும்னே.
கரங்கள்.
எங்க காமிங்க.
ஐயோ
கைய கிழிச்சது.
அண்ணே, வெள்ளிமலையில இருந்து மானத்திலே வந்திருக்காரா?
அம்மா. ஆமாம்மா.
அந்த மாடு எங்க?
உள்ளதான் இருக்க.
எங்கம்மா உள்ள எங்க தேடி
ஐயோ,
எப்படி வருவாரு?
டேய் மான உள்ள.
அவர் மானத்தேடி வந்திருக்காரு. நீ இந்த பிள்ளைய சேலையை போய் தூக்குறியே.
இந்த பிள்ளை உள்ள இருக்குன்னுச்சு.
உங்க அண்ணன் சேலையை தூக்கல தெரியும் பாக்குறேன். ஒரு காலத்துல அது அவளுக்கு தெரியும்.
ஆனா ஆக மொத்தம் ஒண்ணுக்கு லாய்க்கல.
நீ சேலையை தூக்கணும்னா பாக்குறியா? அந்த புள்ள ஒண்ணு கிடைக்கிறது கூட நீ பார்க்க முடியாதான்.
ஆக மொத்தம் உனக்கு சுத்துற டோட்டல் அவுட்டு.
ஆனந்தகுமார் பார்க்கணும் மனசு வச்சாலும் எம்மா பெரியாயும் பார்த்துருவேன். மனசு வைக்கல.
வேண்டாம், நமக்கு வேண்டாம்.
ஆமா, என்ன விடுங்கம்மா.
சரி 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 சரி. அண்ணே மானத்தேடி வந்திருக்காரா?
ஆமா,
மானம் நீ பாத்தியா?
அம்மா நான் மானையும் பார்க்கல ஒன்னையும் பார்க்கலாமா?
என்ன
பாவம் அப்பாவி அங்க நிக்கிறான் பாரு.
என் மானையே நான் பார்க்க முடியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
மானை நானும் பார்க்கலன்னு சொல்லி போச்சோன்னா நேர காலத்துல வீட்டுக்கு போவார்ல.
இப்படி சொல்லக்கூடாது.
இடத்துக்கு தலைவி நீ.
ஒரு முதல் அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுமா.
கூப்பிட சொல்றியா? நீ தான் ஆம்பளைய கூப்பிட சொல்ற, நானா கூப்பிடல.
நீ கூப்பிடுமா.
ஆம்பளை கூப்பிட சொல்றியா?
ஆமா, ஏன்னா நீ கூப்பிட்டு விட்டா கூட பரவாயில்ல.
நான்
இல்ல, நீ வந்து ஆம்பளைக்கு ஆம்பளை நீ கூப்பிட்டு இருந்தா கூட பரவாயில்ல.
கூப்பிட்டு விட்டா பரவாயில்லையா? இப்ப நான் என்ன டோக்கனா வாங்கிக்கிட்டு இருக்கேன்?
இல்லனே, இங்க பாரு, இந்த இடத்துல வந்து.
ஐயா இங்க வாங்க,
ஆமா,
என்ன
நம்மளுக்கு ஒரு வசதி பண்ணி எடுக்கணுமே.
இந்த உனக்கு தான் இங்க கான்கிரீட் ஓட்டு நிக்க மாட்டேங்குது. அப்புறம்
இங்க வந்து பார்த்தா தானே தெரியும்.
ஐயோ, நான் அது அப்படி சொல்லல, சும்மா இரு.
அடுத்த வாரம் குற்றாலம் போமா,
ஆமா, அப்ப பாத்துக்கிறோம்.
வாருங்கள் வேடுவரே.
ஆனா இல்ல நல்ல வேடம் ஒரு பாவம் எவ்வளவு அழகா நடந்து வர்றாரு பத்திய.
கவலைப்படாத. இந்த வண்டி 108 மாதிரி 60க்கு மேல போகாது.
ஒண்ணும் ஆகாதா?
என்ன 108ங்கிற
ஆனா உண்மையிலேயே உன்னை பாராட்டணும்யா.
பாதுகாப்பான வண்டி அதுதான் இந்த உலகத்திலேயே.
வாருங்கள் வேடுவரே, வணக்கத்துக்குரியவரே, வந்தவர வாழ வைக்க தொட்டல வட்டாரசரே, பாட்டுக்கு பாவலரே நாவலரே, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் என்பது விவரமாக விளக்கமாக பட்டுக்கொத்தில முத்து கொடுத்த மாதிரி சற்றென்று எடுத்து கூறினால் உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது, உனக்கு நல்லது தானே.
பட்டு பட்டுன்னு பேசினா ஊர்ல கால் பண்ண மாட்டாங்க.
கரூர் போகணும். நீங்களும்
பட்டு தான் கிடைக்கும்.
பட்டு பட்டு பட்டுன்னு விடிய விடிய பட்டு பட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பட்டு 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 பட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதா? சாந்தமா நல்லா உரையாடுங்க.
எப்படி
எங்களுக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, மாமா போவோம்.
சாந்தமா உரையாடுங்களா?
ஆமா, 12 மணி ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நேரம் இல்லை.
எங்களுக்கு என்ன?
ஏமா பேசிட்டே இருக்கியா?
2 நாள் சம்பளத்தை கொடுத்துருக்கோம்.
ஆமா, சம்பளம் 2 நாள் சம்பளம் கொடுத்தா சரிதா.
அப்ப நீ என்ன இப்போ ரெண்டு பேரும் பேசுங்க.
நீ போய் 2 பேரும் உள்ள போய் என்ன பண்ணுவீங்க?
துணியெல்லாம் அவுத்து போட்டு
மடிச்சு
ஏய் என்னையா சொல்ற?
மடிச்சு வைக்கப்பா.
துணியெல்லாம் அவுத்து போட்டு மடிச்சு வச்சுட்டு ஒரு நல்லது கெட்டது பேசிக்கிட்டு இருப்பான்.
அப்புறம் என்ன உங்களுக்கு பேச்சு வேண்டி கிடக்குது? ஒரு நல்லது கெட்டது என்ன பேசுறீங்க?
உன் கூட பேசிட்டு அந்த ஆளை போட்டுக்க, ஏன் உயிரை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்க? ஆள் மட்டிங்க.
நீ தனியா நான் வந்து பாப்பேன் இப்போ என்ன நடக்குதுன்னு. போ.
அப்பதுல இருந்து தனியாத்தியா உட்காந்துருக்கேன்.
சரி போயிட்டு வாங்கண்ணே. சொல்லிட்டு போறது அவர்கிட்ட.
சொல்லிட்டாரு, மக்கள் சொல்லிட்டு போங்க.
இங்க வாங்க, வாங்க. என் தங்கச்சி பாவம் பழக்கம் இல்லாதது, நீங்களே அனுசரிச்சுக்க, நீங்களே அனுசரிச்சுக்கிறேன்.
சரி பழகிக்கிறேன். சரி போயிட்டு வாங்க.
அப்போ போயிட்டு வரட்டா? ஒரு 175 ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எதுக்கு?
ஆக மொத்தம் நீ போக மாட்ட.
ஏம்மா
ஆளை காத்தால தூக்கி
உனக்கு சேர்த்து வேணுமா? அப்போ ஒரு 350 ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐயோ
இப்பத்தே எந்திரிச்சிருக்கியா நீ?
ஆடா பாவி, பாச்சாமத்துல படுத்தவ நீ எந்திரிச்சது தெரியலையடா.
பரவாயில்லையே.
பெருமாளே 220ல ஒண்ணு புடிச்சிட்டு வாடா.
அழகான வரவேற்பு, சிறப்பான வரவேற்பு. வெள்ளிமலைக்காரன் பெயர் கந்தவேடன். வேட்டுக்கு ஒருவராக மான் ஒன்று கண்டே மான் மீது காதல் கொண்டேன். மானை பிடிக்கும் நோக்கத்தில் மானை சென்று மானை மன்றம். நான் விட மானோட நான் விட மானோட இறுதியாக மானானது தங்கள் திணைக்கால் செல்லிவிட்டது. மானை பிடிப்பதற்கும் மன்னன் கெட்டிக்காரன் தடுத்து விட்டார். இந்த ஒரு இலத்தின் தலைவின காரணத்தாலே மாடை பிடிப்பதை அனுமதி தர வேண்டும். அதற்கு முன்பாக என் மாநில பெருமை சொல்லுங்க, கேளுங்க. புடிங்க வாத்தியாரே. உறவு சொல்ல ஒருவரின்றி வாழ்பவன், உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். சாடு காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானுமா. மனக வந்த அழகு நிறைந்த மானம்மா, மனக வந்த அழகு நிறைந்த மானம்மா, உன் மனம் புகுந்த எமது சொந்த மானம்மா, உன் மனம் புகுந்த எமது சொந்த மானம்மா. சாடு காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானுமா. அதிசயமாக படைத்த மானம்மா, இது அதிகமான பாசம் கொண்ட மானம்மா.
அதிசயமாய் கொள்ள எழுதல் மானமா, பார்க்கும் கபரி எழுத எழுதல் மானமா.
கலிரசமோடு இனிமதரும் மானம்மா, கலிரசமோ இனிமதரும் மானம்மா, இது கட்டழகு மேனி கொண்ட மானம்மா, இது கட்டழகு மேனி கொண்ட மானம்மா. சாடு காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானம்மா. என் மனதை கொள்ளை கொண்ட மானம்மா, அதை மறைத்து வைத்து மறுத்து பேசலாகுமா?
ஓஹோ, ஈழமிழ கொள்ளை கொள்ளவானம்மா, அதை மறைந்து வைத்து பார்ப்பது மானம்மா.
இல்லை இல்லை என்று சொல்வதாகுமா? இல்லை இல்லை என்று சொல்வதாகுமா? உன் எல்லையிலே இருக்குது மானம்மா, உன் எல்லையிலே இருக்குது மானம்மா. சாலை காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்து நானம்மா. வழியில் கிடந்தா எடு, உடவை கேட்டா கொடு, தகப்ப சொத்தான் தானே கேட்டு பாருங்க. இந்த உலக நீதி, உலக வழக்கம். அந்த அடிப்படை மான் உங்க இடத்துக்குள்ள இருக்கு. மானை பிடிப்பதற்கு நீ சரின்னு சொன்னா போதுங்க. மானை பிடிச்ச காலத்து ஊருக்கு போயிருவேன்.
கண்ணால பார்த்தது போய், காதால கேட்பது போய், தீர விசாரிக்கிறது மெய்யி. எதா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கணும், தீர விசாரிக்கணும். அப்பதான் இந்த பொய்மைங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும்.
சரி,
வெள்ளிமலையிலிருந்து மானை பார்த்தீங்க, வேள்விமலைக்கு மான் வந்தது.
ஆமா
மானு நீங்க பார்த்தீங்க, மானு பிடிக்க போகும் பொழுது மானு ஓட தொடங்குனது. மான் பின்னாடியே நீங்க ஓடி வர்றீங்க, மான் வந்து இந்த திரைச்சோலுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாங்க, ஆமா உண்மை.
அப்ப நீங்க பார்த்தது உண்மை. ஆமா, ஏன்னா நீங்க சொல்றது மாதிரியே கண்ணால பார்த்தா, அதாவது வந்து வழியில கிடந்தா வழியில கிடக்கிறத எடு, பொருள்கார கட்ட குடு, இதுதான் வழக்கம்.
ஆமா ஆமாங்க.
அப்படி நீங்க பார்த்தது மாதிரி உண்மையில சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், நான் பார்த்திருந்தா நீங்க என்கிட்ட கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது.
சரிங்க,
அவசியமே கிடையாது. இந்த இருக்க உங்க சாமான் நீங்க பிடிங்க, கொண்டுட்டு போங்க, எங்க இடத்துக்கு அது வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பேச்சு முடிவில்லாம நான் சொல்லியிருப்பேன்.
சரி.
ஏன்னா மானை நாங்க பார்க்கல. ஏன்னா வர்றதுக்கு போறதுக்கு ஒரே வழி, இந்த ஒரே வழியில கண் இமைக்காம நாங்க காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வர்றதுக்கு போறதுக்கு ஒரே வழியா?
ஆமா, சுத்தி வேற வேலி போட்டு அடைச்சிருக்கோம்ல.
ஓ, வேலி போட்டுருக்கீங்க.
ஆமா, பயிர்களுக்கு எந்த விதமான சேதம் வரக்கூடாது, திரைக்கதற்கு எதுவும் வரக்கூடாது, பறவைகள் வரக்கூடாது.
ஆ
அதானே எங்களுடைய வேலையே.
சரிங்க.
ஆமா, பறவை தான் வரக்கூடாது.
உங்க இடத்துக்கு பரவாயில்ல வரக்கூடாது, அப்புறம் ஏன் வேலி?
ஏத்தா எல்லாரும் உட்காருங்க, என்ன எந்திரிச்சு போய்க்கிருக்கிய?
ஏன்னா
murugan ஐ மேல மாத்திர பார்க்க வேணாமா?
எதுக்குமே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்.
சரி.
ஆமா, எதுக்குமே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்.
ஓஹோ,
இப்ப நல்ல பெரிய ஒரு மாளிகை கட்டுறோம், பெரிய ஒரு அரண்மனை மாளிகை தானே, அதுக்கு ஏன் அகழ் செவருன்னு ஒண்ணு எடுக்கிறோம்?
ஆ எப்படிங்க?
அப்ப செவர் எதுக்கு எடுக்கிறோம்?
ஆமா,
ஆமா, அதுக்கு வந்து சுத்தி பேர் செவர் எடுக்கிறோம்ல, அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு தானே.
சரி. ஆமா
அதே நேரத்துல ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு தாலி கட்டுறாங்களே, அது எதுக்கு?
ஆமா.
இது இன்னொருத்தன் பொண்டாட்டி, இவன் இன்னார் பொண்டாட்டி, ஆமா இந்த போறானே பரிசிரம பொண்டாட்டி, அந்த பிள்ளை பார்க்க கூடாது, பேசக்கூடாது, பொல்லாத பாவன்.
ஆ எதுக்கு? ஆ ஆ ம் சரி.
அப்ப என்னன்னா நம்ம எங்க போனாலும் அந்த கழுத்துல கிடக்கிறது ஒரு வேலி, ஒரு பாதுகாப்பு தானே.
ஓ அப்படி சரி
அதே மாதிரி இந்த இடத்துல நாங்க பொம்பளை பிள்ளைல காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ தாலி போடுறதுனால எந்த வகையில் பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க?
எந்த வகையில?
பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க? இப்போ தாலி போடுறது பாதுகாப்புன்னு சொல்றீங்க, ஒரு வேலின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
எந்த வகையில் வேலின்னு சொல்றீங்க? ஒரு பிள்ளை தன்னந்தனியாக காட்டுக்குள்ள போறா, அந்த மாதிரி ஒரு மோடில் இருக்கேன், அவ எல்லா வகையும் கெட்ட பையன், அந்த பிள்ளைய பார்க்குறேன் என்ன செய்வேன்?
பார்த்த உடனே என்ன செய்வான் அந்த பிள்ளை?
சரி, தாலியை பார்த்தோம் நல்ல பிள்ளை போமான்னு விட்டுருவானா?
இல்ல இந்த பிள்ளை அடையணும் தான் நினைப்பான்.
அப்புறம் என்ன? அப்புறம் தாலி எப்படி வேலின்னு சொல்றீங்க?
ஆமா, ஆஹா, ஆமா, அந்த தாலி தாலி இல்லைன்னா அவன் எதை வேணாலும் செய்ய பார்ப்பான்.
தாலி இருந்தாலும் என்ன வேணாலும் செய்வேன், தாலி இல்லைன்னா என்ன செய்வேன்.
அது எப்படித்தான் இருந்தாலும் அந்த இடத்துக்கு அந்த பெண்ணாகப்பட்டவ என்ன அது ஒரு பாதுகாப்பான ஒரு இதுக்கு அதாவது வந்து அவளுடைய முயற்சியில பாப்பா.
ஆ சரி. ம்
அதுலயும் முயற்சியா முடியணும்னு என்ன செய்யறது? சரி, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்க.
அதே மாதிரி இந்த வேலி போட்டிருக்கீங்க, வேலி ஓரளவு வந்து அதுக்கு பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பையும் தாண்டி உள்ள வருச்சுன்னு நீங்க சொல்றீங்க.
ம் சரி.
அப்புறம் அப்படித்தான் எல்லாம் நடக்கும் இருக்கும்ல.
ஆமாங்க. ம்
அதனால ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய இனத்தை சேர்ந்த நீங்க வில்லையும் அம்பையும் கையில வேட்டைக்கு வேண்டிய எடுத்துக்க வேண்டிய நீங்க வெற்றி திருமகனை தான் போகணும்.
சரிங்க. ஆமாங்க.
வெறும் திருமகனை போறதுக்கு எனக்கு அது சம்மதம் இல்லை.
எப்படிங்க?
வெற்றி திருமகனை தான் வீட்டுக்கு போகணும்.
ஓ, வெட்டி வெட்டு போகணும்னு சொல்றீங்க.
ஆமா, ஒரு வெற்றியோட போகணும்.
இன்னொன்று கேட்டுக்கீங்க, நான் எங்கே போனாலும் வெற்றியோட தாங்க வருவேன்.
தோல்வி அடைஞ்சு போகலாமா?
தோல்வி நமக்கு பிடிக்காதுங்க.
ஐயோ, எனக்கு அது வந்து பெரிய ஒரு இது இல்ல.
ஆ ஏங்க இன்னொன்று தெரியுமாங்க, எங்கள் பகுதியிலேருந்து யார் இந்த அளவுக்கு போனாலும் சரிங்க, வெற்றியோட தான் வருவாங்க.
ஆமா, அது எந்த அந்த இணைப்பு வந்து எனக்கு அது சேர்த்து இல்லையா? இப்ப நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
இருப்பா. ஏய் என்ன பேச கவனிக்க, வாசி கவனிக்க.
உங்ககிட்ட வந்து இல்லைன்னு சொல்ல எனக்கு பிடிக்கல.
நீ வாசி பேசிக்கிட்டு நான் பேச கேட்கும், நீ வாசிக்க கேட்குமா?
வாத்தியார எதுவும் கோச்சுக்கிறாதீங்க, அதெல்லாம் உண்மைதான்.
நான் மைக்கு ஆஃப் பண்ணிட்டா நீ வாசிக்கிறேன்.
ஆமா, ஏன்னா உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்ல எனக்கு சம்மதம் இல்லை.
சரிங்க.
இருக்குங்கிற இருந்தா கொடுத்துடலாமே, அடாடா பார்த்தா காட்டி இருக்கலாமே, இருந்தா கொடுத்துருக்கலாமே, ஆமா இந்த இருக்கு பாருங்கன்னு சொல்லியிருக்கலாமே, இது இல்லாம போச்சே அப்படிங்கிற வருத்தத்துல என்ன இந்த மானை நீங்க பார்க்கணும், நீங்க பிடிக்கணும், வீட்டுக்கு போகணும்.
சரி. ஆ ஆ சரி சரி.
அதானே உங்களுடையது.
ஆமாங்க.
மானு இருக்கு, மானை பிடிக்கிறதுக்கு வழி சொல்றேன் கேளுங்க.
மான் இருக்கா? மான் இருக்குன்றீங்க.
மானை பிடிக்கிறதுக்கு வழி சொல்றேன்.
இல்லைங்க, மான் இருக்குன்றீங்களா?
மான் வரல, நாங்க பார்க்கல இல்ல.
மானை பிடிக்கிற எல்லா வழியும் எங்களுக்கு தெரியும். குழி வெட்டி பிடிப்பான், வேலி வச்சு பிடிப்பான், மான் காட்டி மான் பிடிப்பான், கையில் வச்சு கணை ஒரே எரிஞ்சு கூட பிடிச்சி போடுவோம்.
சரி.
மானை பிடிக்க வழிதான் எங்களுக்கு தெரியும்.
ஓடு தள்ளிட்டு போக வேண்டியதானே.
உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்? என் மான் உங்க இடத்துக்குள்ள இருக்கு, மானை பிடிக்க அனுமதி தான் சொல்ல, வழி தேவையில்லை எனக்கு.
அனுமதி வேணுமா?
அனுமதி. ஆமாங்க.
இப்ப நான் பிடிக்க சொல்ல பிடிச்சிருவீங்க.
ஆமா, உங்களுக்கு உள்ள பிடிச்சதான் பிடிச்சிக்கிடுவேன்.
நான் பிடிக்க சொல்லும் போது மானை பிடிச்சிதான் என் மானு சொல்லல.
சரிங்க.
என்ன இவர் சரியான திருடன்னு சொல்லி இந்த ஊருக்குள்ள பிடிச்சி கட்ட சொல்லி புரிவேன்.
ஆ எப்படி மானை பிடிச்சிருவேங்க.
மானை பிடிக்கணும். இங்க தானே இருக்குங்கிறீங்க.
ஆமா
நீ நான் சொல்லுவேன் மானை பிடிங்கன்னு சொல்லுவேன், நீங்க மானை பிடிக்கணும்.
ஆமா,
மானு தானே.
நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இந்த பகுதி கலைஞர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி.
என்னது?
இந்த பகுதியில் எந்த ஒரு கலைஞர் வந்தாலும் பெருமூலம் வருவாங்க.
அது சரி.
இங்க இருந்து நீங்க திருப்பூர்ல நரிக்குடி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 150 கலைஞர்கள் இருக்கான்.
இப்ப நான் உண்மைதான் சொல்றேன்.
ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
ஆமா, நில்லாதையா நில்லாதையா உன்னுடைய மானையா எந்தனுக்கு தேவையா, உண்மைதனை பேசையா ஓடி தேடி பாறையா, நில்லாதையா. எனது
காவல மீறி ஏதோ வராதையா, உனது வார்த்தைகள் யாவும் சுத்த பொய்தானையா. எனது காவல மீறி ஏதோ வராதையா, உனது வார்த்தைகள் யாவும் சுத்த பொய்தானையா. பொய் சொல்லாதையா அதை கொல்லாதையா, நீ ரொம்ப நல்ல துள்ளாதையா. பொய் சொல்லாதையா அதை கொல்லாதையா, நீ ரொம்ப நல்ல துள்ளாதையா. ஏ இடமாறி ஏ வந்தீரோ, மான் இல்லையதே வீடு செல்வீரோ. ஏ மனசே திறந்து சொன்னேன் நானும் இங்கேதான் இல்லை உன்னுடைய மானே. நில்லாதையா நில்லாதையா.